அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியை, அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில சூரிய பகவான் உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார். இந்த உச்ச சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசி அன்பர்களுக்கு உங்க ஆறாம் அதிபதி தனஸ்தானத்துல சித்திரை மாதம் முழுவதும் உச்சமடைஞ்சு சஞ்சாரம் செய்றார். இங்க சூரியன் தனிச்சு இல்லாம குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்றார். சூரியனும் குருவும் இணைந்து உங்க அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தை பாக்குறாங்க. எட்டாம் இடம் பலமடையுது. உச்ச சூரியன் தனஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும். குடும்பஸ்தானம் இது. இங்க குருவோட சேர்க்கை பெற்று சூரியன் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பொருளாதார வளர்ச்சி மட்டும் இல்லாம குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். திருமண தடைகள் அனைத்தும் விலகும். நீண்ட காலமா திருமணம் ஆகாத மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்து பாருங்க, நிச்சயமா திருமண பாக்கியம் கைகூடி வரும். நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் தனஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல அமர்வதனால குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுப்பார். தன வருமானம் அதிகரிக்கும். சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நோய் நொடிகள் விலகும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். கடந்த காலகட்டத்துல கடன் தொந்தரவால அல்லல் பட்ட மீனராசி அன்பர்களுக்கு உங்க கடன்களை முற்றிலும் அடைக்க முடியலன்னா கூட ஓரளவுக்கு அந்த கடனிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை, பெரும்பாலான கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வருமானம் இந்த காலகட்டத்துல, பொருளாதார வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். முதல் வெற்றி முற்றிலும் வெற்றிங்கிற மாதிரி குரோதி ஆண்டின் முதல் மாதமே, அதுவும் முதல் நாள்லயே உங்களுக்கு சூரியன் உச்சமடைஞ்சு தனஸ்தானத்துல உச்சமடைஞ்சு மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில பொருளாதார வகையில நல்ல முன்னேற்றத்தை நிச்சயம் கொடுக்க போறார். கடந்த காலகட்டத்துல நீங்க ஹெல்ப் கேட்டு கூட முடியாதுன்னு சொன்னவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். வெளிநாட்டிலேயே தங்கி ஏற்கனவே வேலை பார்க்குறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வேற வேலை மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் செல்ல முயற்சி செய்யறவங்க இந்த காலகட்டத்துல நிச்சயமா முயற்சி செய்யலாம். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லும் யோகம் இந்த காலகட்டத்துல பிரமாதமாவே மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. உங்க பேச்சு சூரியனை மாதிரி பிரகாசமா இருக்கும். கம்பீரமான பேச்சு இருக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பாத்துக்கிறேங்கிற ஒரு மன தைரியம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க.
குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. ஒரு சிலர் குடும்பத்துக்காக புதிய பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க, எலக்ட்ரானிக் டிவைசஸ் எல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. ஆறாம் இடம்ங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். அதே மாதிரி அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம். அப்போ இந்த இரண்டுக்கும் தொடர்பு சூரியனுக்கு வரும் காரணத்தினால உடல்நல தொந்தரவுகளிலிருந்து முற்றிலுமா விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். கடனை அடைக்க முடியும். அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் நீண்ட காலமா படுத்தி எடுத்த உடல்நல தொந்தரவுகளிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். நல்ல மருத்துவரை அணுகி தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்து உங்க உடல்நல தொந்தரவுகளிலிருந்து முற்றிலுமா விடுபடக்கூடிய அமைப்புகள்ங்கிறது இந்த சூரிய பகவானால, உச்ச சூரியனால மீனராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதத்துல நிச்சயம் உண்டு. எட்டாம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். இங்கு குருவும் சூரியனும் இணைந்து பார்க்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளெல்லாம் இந்த காலகட்டத்துல மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கிடைக்கும் சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட நழுவ விடாம சரியா பயன்படுத்திக்கிட்டா மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த குரோதி ஆண்டுல நீங்க அடைய முடியும். அதுக்கு ஒரு நல்ல பெஸ்டான ஒரு சுச்சுவேஷன் இந்த சித்திரை மாதம். இந்த முப்பது நாட்களை சரியா பயன்படுத்திக்கோங்க. நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். இல்லறம் செழிக்கும், சந்தான பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம்ங்கிறது இருக்கும். பிரிஞ்சு இருக்கக்கூடிய கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உண்டு. ஒரு சிலர் ஒரே வீட்டிலேயே இருப்பீங்க, ஆனா கணவன் மனைவிக்குள்ள பேசிக்காம இருப்பீங்க. சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கெல்லாம் கூட மீண்டும் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி நல்ல பாண்டிங் கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்துல இருக்கும். ஒற்றுமை நிலைக்கும், மனசு லேசா இருக்கும் இந்த காலகட்டத்துல. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க. ஒரு சிலர் இன்ப சுற்றுலா சென்று வருவீங்க. சில இடங்களுக்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க, ஆனா போக முடியாம ஏதோ ஒரு விஷயத்தினால தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். அந்த மாதிரியான மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல நீங்க எங்கெல்லாம் போய் சுத்தி பார்க்கணும்னு நினைச்சீங்களோ, எங்கெல்லாம் போகணும்னு நினைச்சீங்களோ அங்கெல்லாம் சென்று வரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகவே உண்டு. மாத பிற்பகுதியில இங்க சுக்கிரனும் இருக்க போறார், புதனும் இருக்க போறார், குருவும் இருக்க போறார், உச்ச சூரியனும் இருக்க போறார். அப்போ எதுல இருந்தாலும் சரி, எந்த விஷயம் செஞ்சாலும் சரி, நிச்சயமா வெற்றி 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 தான். அதே மாதிரி திருமண தடை அகலும், புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் வெற்றி காண்பீங்க. அரசியல் மற்றும் அரசாங்க துறையில இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகள் எட்ட நினைத்த இடத்தை எட்டி பிடிப்பாங்க. சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் மேலோங்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இது மாதிரி பிரச்சனைகள்ல இருக்கவங்க கூட அதுல இருந்து விடுபடுவீங்க, வெளிவருவீங்க. நீண்ட காலமா போயிட்டு இருக்குன்னா கூட அந்த வழக்கில் நல்ல முடிவு கிடைக்கும். தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். பொதுத்துறையில இருக்கவங்களுக்கும் சரி, யூனிஃபார்ம் போட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் சரி, காவல்துறை, வக்கீல், நீதிபதி இது மாதிரி சீருடை பணியாளர்களுக்கும் சரி, இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். இந்த முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு தன வருமானம் அதிகரிக்க போகுது.
தனஸ்தானத்துல உச்ச சூரியன் இருக்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு பணவரவுங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். உங்க பேக்கெட் மேக்சிமம் ஃபுல்லாக தான் இருக்கும். நீண்ட காலமா இழுபறியா இருந்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல சீக்கிரமா டிவோர்ஸ் கிடைக்கும். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் கைகூடி வரும். இதுவரைக்கும் மறைக்கப்பட்டிருந்த சில விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்க பார்வைக்கு வரும். நிலுவையில இருந்த நிறைய விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும். நிறைய பேருக்கு இந்த மீனராசி அன்பர்களுக்கு ஆன்மீக நாட்டம் இந்த சித்திரை மாதத்துல அதிகரிக்கும். ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். இறை வழிபாட்டில் மனம் ஈடுபடும். எந்த அளவுக்கு இந்த காலகட்டத்துல முருகப்பெருமான் வழிபாடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம்ங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். திடீர் திருமண வாய்ப்புகள் நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, திடீர்னு திருமணம் கைகூடி வரும். சுக்கிரன் குரு சூரியனோட இணையும் போது நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இதுவரைக்கும் தன்னம்பிக்கை இல்லாத மீனராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு வேலைங்கிறது நிச்சயம் கிடைக்கும். இதயம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், கால் சம்பந்தப்பட்ட உபாதைகள், உடல்நல தொந்தரவுகள் அதிகரிச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா ஒரு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மனநோய் தீரும். ஒரு டிப்ரெஷனான சூழல்ல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் பின்விளைவுகள் இல்லாத உணவுகளை இந்த காலகட்டத்துல உண்ண பாருங்க. இயற்கை உணவுகள் உட்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல நற்பலன்களை கொடுக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி சூரியன் உச்சமடையும் காரணத்தினால சில உடல் உபாதைகளை குட்டி குட்டியா அப்பப்போ கொடுக்கலாங்கிறதுனால வயிறு சார்ந்த உபாதைகள் வராம பாத்துக்க இயற்கை உணவுகளை உட்கொள்வது உங்களுக்கு நல்லது. இன்னொன்னு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுற மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாம மீனராசி அன்பர்கள் மனசுல பட்டதை ஓப்பனா வெளியில சொல்வாங்க. உங்க பேச்சு டக்கு டக்குன்னு வரும், யோசிக்கவே மாட்டீங்க, டக்குன்னு பேசுவீங்க. இந்த காலகட்டத்துல ஒரு சில விரயங்களும் இருக்கும், செலவுகளும் இருக்குங்கிறதுனால தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முயற்சி செய்யுங்க. விரய செலவுகள் அதிகரிக்கலாம். பணவரவு இருக்கும், ஆனாலுமே அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒரு வகையில செலவுகளும் கூட இருக்கத்தான் செய்யும். ஆறாம் அதிபதி வலுக்கும் காரணத்தினாலே எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எதிரிகள் எவ்வளோ பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களை இனம் கண்டறிந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. மேலும் நல்லது நடக்க முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனால முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.